மாடு விட்டாச்சு, போங்க சேகர். அப்பா தள்ளி நிக்க மாடு பூரணி மாடு கைகள்ல ஒரு இறங்கி தள்ளி நிற்க. மாடு கூட வருது, போ. ஓட்டு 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 ஓட்டு, பூரணி கூட வருதியா? அட ஓட்டு சேக்கண்ண, என்ன உருமுற
ஏய் வேகமா போ, வேகமா போ, வேகமா போ, வேகமா போ.
கீரை மாட்டி இழுனே. எப்பா நீ மாட்டை குறைச்சி வா, உடும்பண்ணே அங்கிட்டு போய் ஓட்டிக்கலாம், மாட்டை குறைச்சி வா. டிராக்டர் கடை கவனம். ஆ நீ குறைச்சிக்க குறைச்சிக்க. முதலாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக
குருதியை கிளப்பி விட்டாங்க.
அல் பசீரா. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன்.
ஏ ரெக்கார்டு தான் போட்டிருக்கேன். வேணாம் வேணாம்,
வளைவு கவனம். முதலாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக
ஒரு அப்புறம் சொல்கிறேன், இருங்க போங்க.
அண்ணே பூரணி பாய தள்ளி நினைக்கிறீங்க. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். தற்பொழுது மூன்றாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். நான்காவதாக தென்னங்குடி கோப்போ தேவர் நினைவாக ஜெய சீலன் வாசலைக்காடு வர்த்தினி. முதலாவதாக தென்னங்குடி. தற்பொழுது முதலாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணியன் நினைவாக நீலகண்ட பிள்ளையார் துணை அல் பசீரா. இரண்டாவதாக தற்பொழுது இரண்டாவதாக குன்னக்காடு சந்தோஷ் பிரியன். தற்பொழுது இரண்டாவதாக குன்னக்காடு நட்சத்திரா தரிசன். மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக தென்னங்குடி கோப்போ தேவர். மொத்தம் பனிரெண்டு வண்டிகள். மதமாடு பழைய பேராவூரணி காளியம்மன். முதலாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகா. கவனமாவா. கார் போ சேக்கனே, கார் போ சேக்கனே, கார் போ சேக்கனே, போய் ஊரை திரும்பிக்க. போ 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 போ. மாடு கூட வருது, போ. கலவைகளை போயிடாதீங்க, கவனம். போயிரு போயிரு. முதலாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் குடும்பண்ணை ஓட்டுற மாடு.
போட்டு போட்டு நீ போட்டு.
ஆ போடு, கார் போட்டு பைக் போங்க. முதலாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணியன் நினைவாக
அங்கிட்டு அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போங்க, நீங்கள் அங்கிட்டு போங்க.
அல் பசீரா.
அங்கிட்டு போய் நின்று பண்ணு, நிப்பாட்டிங்க. ஓரமாக நிப்ப, ஓரமாக நிப்பாட்டுங்க ஐயா.
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு.
இல்லைன்னா ஸ்லோ பண்ணி அப்படியே போங்க, அப்படியே ஸ்லோவில் போங்க,
மூன்றாவதாக தற்பொழுது கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன்.
அப்படியே ஸ்லோவிலே போங்க.
நான்காவதாக தென்னங்குடி கோகோ தேவர். எங்க போறீங்க? தென்னங்குடி கோகோ தேவர் நினைவாக ஜெயசீலன், வாசலைக்காடு வர்த்தினி. நடைபெறுகிற பெரிய மாட்டில பனிரெண்டு வண்டிகள் வருது.
அப்படியே
தற்பொழுது முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அந்த நானும் காலி நிறுத்தியில்ல. முதலாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் கரிமூட்டம் பாக்கியராஜ் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணியன் நினைவாக அல் பசீரா. போட்டி வருகின்ற சாரதி உடும்பு கள்ளிச்சந்து சுதர்சன். மூன்றாவதாக தற்பொழுது கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். கவனம் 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 கவனம்.
அப்படியே போங்க நீங்கள். ஐயா நான் ரெண்டையும் பக்கம் பிக்கப் பண்ணிருக்கேன், அப்படியே போங்க.
தற்பொழுது முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு பையமுனை.
பின்னாடி வீடியோ இருக்குமா? அப்படியே போயிருங்க, ஃப்ரண்ட்ல போயிருங்க. ஏன்னா இந்த வீடியோ கிடைக்காது.
இரண்டாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதி. மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா. நான்காவதாக தென்னங்குடி.
முத மாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சக்குளம் முருகன். இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணியன் நினைவாக அல் பசீரா. அண்ணே நின்று போங்க, பைக் நின்று போங்க, மாடு வருது. ஹலோ, ஒரு சைடா எடுத்துக்கிறீங்க கேமரா, மாடு பயப்படாத அளவுக்கு எல்லாம் கவனமா எடுத்துக்கிறீங்க. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா. மூணு மாடு தனியா. அது சென்டர்ல யாரா கௌதம்? அது மச்சானா பார்ட்னரா? பெரிய பார்ட்னரா இருக்கானே அது. நைட்டுக்கு விருந்து, நாளைக்கு பந்தயம்.
போட்டோம் போட்டோம் போட்டோம். அப்படியே ஸ்லோ பண்ணுங்க. அடுத்த மாட்டை காட்டுறேன். அப்படியே ஸ்லோவில் வாங்க.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு.
அண்ணா இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சக்குளம் முருகன். இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
அப்படியே இருக்கு, அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்,
மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணியன் நினைவாக அல் பசீரா. மூணு மாடு தனியா. கரிமூட்ட பாக்கியராஜா, மஞ்சக்குளம் முருகனா, பேராவூரணி உடும்பா. பன்னெண்டு வண்டியிலும் மூணு மாடு தனியா, ஒன்பது மாடு பின்னாடி கிடக்கு.
போட்டோம். அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு.
மாட்டு நீங்கள் எடுங்க, நான் சொல்கிறத கேளுங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சக்குளம் முருகன்.
அப்படியே போங்க.
இரண்டாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் கரிமூட்டம் பாக்கியராஜ் மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன்.
எடுத்தாச்சு அடுத்த மாட்டை காட்டுறேன்.
தற்பொழுது மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா.
அப்படியே போங்க, அப்படியே ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
ஓட்டி வருகின்ற சாரதி உடும்பு சுதர்சன். முருகனை அப்படியே மாட்ட வச்சுக்க, இந்த காரை விட்டுருங்க, மாடு மாதிரி கார் போங்க, வீடியோ ஒழுங்க தூரமா விட்டுருங்க, இந்த காரை விடுங்க, விட்டுருங்க, போயிடட்டும்.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணியன் நினைவாக அல் பசீரா. மஞ்சக்குளம் முருகனா, வீரராகவபுரம் கரிமூட்டம் பாக்கியராஜா, பேராவூரணி உடும்பா, எங்க பாப்போம்.
அப்படியே ஸ்லோ பண்ணுங்க. அடுத்த மாடு வரும். மூணாம் மரம். சரி போங்க, அப்படி போங்க. போங்க போங்க. திரும்பி
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணியன் நினைவாக அல் பசீரா. மூணு மாடுதான் வருது.
அப்படியே அடுத்த மாடு போங்க. இந்த மாடு போங்க.
கோழி வண்டி கிடக்கு கவனம், முருகன் கோழி வண்டி கிடக்கு கவனம். முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் அல் பசீரா. மஞ்சள் வந்துருச்சு, வரிசையா போங்க.
பையன் பையன் தானே போங்க, பையன் தானே போங்க. வெயிட் பண்ண வெயிட் பண்ணுங்க. இந்த வரேன்.
மச்சான் வாங்க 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 போங்க.
நாலாவது மாடை எடுத்துட்டு வாங்க, இங்க வர்ற மாடை
ம் அப்படியே போங்க, ஸ்லோ பண்ணிங்க. அவனுக்குள்ள வரையில மட்டும் ஸ்லோ பண்ணிங்க. அப்படி நேராக ஸ்லோ.
பைக் வராங்க, பைக் வராங்க, நாங்க விடுங்க. தள்ளி நின்றா கோழின்னு புடிச்சு வெட்டிட போறாரு வாரா வெளியில. முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளி அம்மன் சுப்பிரமணியன் நினைவாக அல் பசீரா.
கொஞ்சம் நான் கொஞ்சம் இது அது அப்படியே ரொம்ப நெருங்காதீங்க.
ஒன்னு ரெண்டு மூணு மாடு வந்து தனியா.
வேணாம் வேணாம், இருங்க இருங்க, கொஞ்சம் நேரம் வெயிட். இப்போ போன அந்த சைடில் போங்க. ஆ இருங்க இருங்க, அப்படியே
கொன்னக்காடா மாங்குடியா ஒரு மணி இருக்குமா.
போங்க போங்க போங்க, சைடு போங்க.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சக்குளம் முருகன். தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணியன் நினைவாக அல் பசீரா. இன்னும் ரெண்டு மாடு தனியா, மூணாவது மாடு தனியா.
அடுத்த மாடு சைடில் போய் போனாங்க பந்தயம் எடுத்துருங்க.
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு.
சைடில்
ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சக்குளம் முருகன்.
அப்படியே போட்டு மச்சான்.
இரண்டாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன்
அப்படியே ஸ்லோவில் போங்க.
சுப்பிரமணிய நினைவாக வீரமணி ஆண்டவர் துணை அல் பசீரா அவர்களுடைய மாடு. ஒன்னு ரெண்டு மூணு மாடு தனியா.
இவங்க பயந்து தாண்டதுக்கு ஆனால் விரட்டுது அதுல.
ம்
முத மாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு.
போ, நீ நீ அங்கே போ. நீ என்ன பார்க்க கூடாதுயா? ஐயா ஐயா ஐயா,
நீங்க முன்னாடி விடுங்க.
ஆட்டோ எடுத்து விடுங்க வெளியில போட்டு.
இருங்க, நீங்க போன எட்டு வைங்க.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா. மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதி. கார் லேசா போங்க. அந்த முன்னாடி போற அந்த லாரி பஸ் எல்லாம் ஒதுக்கி விடுங்கய்யா. போய் முன்னாடி அவன் ஓரம் கட்டுங்கய்யா. ஒரு பைக் முன்னாடி போங்க. ஏன் மாட்டுக்குள்ள போயிடாரா? முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் அல் பசீரா சுப்பிரமணிய நினைவாக. ஆ பசு கிடக்கு கவனம், மஞ்சக்குளம் முருகன் பசு கிடக்கு கவனம். அடுத்த ஒரு லாரி கிடக்கு கவனம். இந்த கொஞ்ச தூரத்துல விட்டுருவோம். லாரி லாரியை ஓரம் கட்டுங்கய்யா. ஆ அப்படியே நினைக்குங்க, அப்படியே நினைக்குங்க, பயமுறுத்தாதிய டிரைவர். முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா. ட்ரெயினுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லை. நம்ம கீழே போக போறோம், ட்ரெயின் மேல போக போகுது.
ஆமா, முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சக்குளம் முருகன். தற்பொழுது இரண்டாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக நீலகண்ட பிள்ளையார் அல் பசீரா அவர்களுடைய மாடு.
ஆ வரட்டும் வரட்டும்.
நான்காவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதி.
அண்ணா இங்கே ரெண்டாம் மாடு வெயிட் பண்ணுங்க.
மஞ்சக்குளம் முருகனா, பேராவூரணி உடும்பா, வீரராகவபுரம் கரிமூட்ட பாக்கியராஜா. ஒன்னு ரெண்டு மூணு மாடு தனித்தனியா வருது. முதலாவதாக சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு.
ஓரமாக நிப்பாட்டிக்கோங்க.
இரண்டாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக வாட்டர் பூரா தண்ணியை முழுக்காங்க. பஸ் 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 கவனம்.
ம் போங்க போங்க
மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய
போங்க, நீங்கள் போங்க. ஐயா மச்சான் நீங்கள் போங்க மச்சான், வந்துடுவாங்க மச்சான். அட ஏன் மச்சான் நீங்கள் வந்து இருங்க, இப்போ ஸ்லோ பண்ணுங்க.
நட்சத்திரா தரிசன். இரண்டாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் நினைவாக.
விரட்ட வேணாம், அப்படியே இருங்க.
தற்பொழுது இரண்டாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா. மூன்றாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஒன்று ரெண்டு மூணு மாடு தனித்தனியா.
போட்ட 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 இருங்க, வெயிட் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுங்க. போவானா, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு.
அப்படியே போங்க அப்படியே போங்க அப்படியே போங்க. இன்னும் கொஞ்சம் போங்க, இன்னும் கொஞ்சம் போங்க.
இரண்டாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா.
ஆ ஓகே, இன்னும் கொஞ்சம் போங்க, கொஞ்சம் போங்க.
மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ். ஒன்னு ரெண்டு மூணு மாடு வருது.
வெயிட்
முதல் மாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சக்குளம் முருகன். வளைவு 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 கவனம்.
இல்லை மச்சான் இரு மச்சான், வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, பார்த்துக்கலாம், வெயிட் பண்ணுங்க. கொஞ்சம் மாடு தான் போகுது, பார்த்துக்கலாம் போங்க. ஏன்னா அந்த மாடு போகாது, போகாது, வெயிட் பண்ணுங்க. அப்படியே போங்க அப்படியே போங்க அப்படியே போங்க, அந்த லாங்லேயே போங்க. ஆ போங்க, இப்போ ஏறிக்கங்க, இப்போ ஏறிக்கங்க. அண்ணா ஏன்டா தம்பி? அண்ணா என்னண்ணா சின்ன பிள்ளைய வச்சுருக்கண்ணே.
அண்ணே அண்ணே ஓரம் கட்டி அண்ணே அண்ணே நீ கொஞ்சம் ஓரம் கட்டிக்கண்ணே. அண்ணே நீ போயா, நீ மாணி அங்கேயா பாக்குற.
முதலாவதாக கொன்னக்காடு,
வீடியோ அவங்க எப்படியா போறாங்க, நீங்க என்ன பிள்ளைய வச்சுட்டு போறாருங்க? தள்ளுங்கன்னு சொல்லியாச்சு, அவங்க கேட்கல. அப்புறம் என்னத்த அவங்கள பார்த்து
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவது மாடு முதல் மாடு முன்னாடி வர பைக் முன்னாடி வாங்க, மாட்டை ஒட்டி சேர விடுங்க, முன்னாடி வாங்க. முன்னாடி வர பைக் தம்பி உங்களால சொல்றேன், பேச கூடாது. சிறப்பு வண்டி உங்களை வேலை சொல்றேன், மாட்டை சேர விடுங்க, முன்னாடி வாங்கயா. மாட்டை மாடு பார்க்கணுமா இல்லையா?
அவர் யாரு அவரு?
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளி அம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு போட்டுக்கார். தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணியன் நினைவாக அல் பசீரா. மஞ்சக்குளம் முருகனா, வீரராகவபுரம் கரிமோட்டம் பாக்கியராஜா, பேராவூரணி உடும்பா. அட்வான்ஸா வந்திருக்க வீடியோ எல்லாம் ஓடிக்கிடுவாங்க. முதலாவதாக கொன்னக்காடு
ஏ அவர் ஏன் பின்னாடி வர?
நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மார். இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். தற்பொழுது மூன்றாவதாக பழைய பேராவூரணி கார்போனை சேகனே காளி அம்மன் சுப்பிரமணிய நினைவாக. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மார். இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளி அம்மன். எப்பா நீ அந்த எளிமையில போய் போடுறா வேட்டாடி. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சக்குளம் முருகன். இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் அல் பசீரா.
அனல் பறக்குது. தற்பொழுது முதலாவதாக சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் மூன்றாவதாக பழைய பேராவூரணி. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற சாரதி மஞ்சக்குளம் முருகன். மாட சேகனை கார குறைச்சிக்க மாட்டை விடு, நல்லா உரங்கட்டு. மாட்டு உரங்கட்டு மாத்தி விடியா. போட்டு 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 போ ஏத்திக்க மேல. முத மாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போய்.
வெயிட் பண்ணுங்க.
தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் கார்போட்டோ. மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா.
இங்கிட்டு போங்க, சென்டர் போங்க.
புரிஞ்சா? முதல் மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சினே. சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. தற்போது இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக பழைய பேராவூரணி கார்போ. முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா. தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன். மாட்டாமுக்குங்க பாக்கியவச்சனை மாட்டாமுக்குங்க.
பைக் எதுவும் நிப்பாட்ட வந்தா முன்னால போயிருங்க போயிருங்க. ஏ பைக்கு முன்னால விடுங்க, மாடு வந்துகிட்டு இருக்கு. வெற்றி பெற்ற மாடு ஃபுல்லா கோயிலுக்கு கொண்டுட்டு வந்துருங்க. கோயில்ல தான் பரிசு கொடுப்போம். வெற்றி பெற்ற மாடு ஃபுல்லா கோயிலுக்கு வந்துடட்டும்.